நேற்று எல்லாரும் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னென்னா, நம்ம சென்னையில் 2 பச்சிளம் குழந்தைங்க அநியாயமாக எலி தொந்தரவுன்னு சொல்லி ஏதோ ஒரு ஏஜென்சி மூலமாக ஒரு சர்வீஸ் பண்ணும்போது அநியாயமாக 2 பச்சிளம் குழந்தைங்க அவங்களோட உயிரை இழந்திருக்காங்க. அதுக்கூட முக்கிய காரணம் என்னென்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி மருந்து ஸ்ப்ரே பண்ணதுனாலையோ இல்லை வேறு எந்த காரணமும் இல்லைங்க. தவறான மருந்தை தவறான இடத்துல பயன்படுத்துனது தான் இதோட பெரிய இந்த மாதிரி ஒரு இழப்புக்கு மிகப்பெரிய காரணம். அது என்ன மருந்து அப்படின்னா, அலுமினியம் பாஸ்பைட் அப்படிங்கிற விஷ வாயு தரக்கூடிய மருந்தை தான் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அலுமினியம் பாஸ்பைடுங்கிற மருந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்து முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒரு மருந்து. அந்த மருந்து வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து குறிப்பிட்ட சில லைசன்ஸ்டு பெஸ்ட் கண்ட்ரோல் ஆப்ரேட்டர்ஸ் கிட்ட மட்டும்தான் அது வந்து பயன்பாட்டுக்கே இருக்குது. பொதுமக்கள் கிட்ட பயன்பாட்டுக்கு வந்து அது முற்றிலும் தடை செய்யப்பட்ட மருந்து. அந்த மருந்தை வந்து நம்ம நார்மலாக குடோனில் மஞ்சள், நெல், மக்காச்சோளம் இந்த மாதிரி வர பூச்சிகளை கொல்றதுக்கு தார்பாய் வச்சு அந்த மருந்தை உள்ளே வச்சு மூடும்போது உள்ளே இருக்கிற விஷவாயு வெளியே வந்து அந்த உள்ளே இருக்கிற பூச்சிகள் வந்து சாகிறதுக்கு மட்டும்தான் அந்த மருந்து பயன்படும். பட் அந்த மாதிரி ஒரு மருந்தை கொண்டாந்து சம்மந்தமே இல்லாத ஒரு வீட்டில், அதுவும் ஒரு அடைச்சி வச்ச ஒரு ஏசி, அதாவது ஏசி ரூம்குள்ளே அந்த மருந்தை வச்சு அதிலிருந்து வந்த விஷவாயுனால நம்ம குழந்தைங்க இறந்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாது. பொதுமக்கள் எல்லாரும் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டில் கரப்பான் தொந்தரவா, கரையான் தொந்தரவா, இல்லை எந்த ஒரு எலி தொந்தரவாக இருந்தாலும் ஜஸ்ட் கூகுளில் சர்ச் பண்ணி ஏதோ ஒரு நம்பரை வாங்கி அவங்கள பண்ண சொல்லாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, அவங்கக்கிட்ட முதல்ல லைசன்ஸ் இருக்கான்னு கேளுங்க. அப்படி லைசன்ஸ் இருந்துச்சு, ஃபார்ம் 3ங்கிற லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த லைசன்ஸில் வேலிடிட்டியோடு இருக்கான்னு பாருங்க. ஸோ ஒரு வேலிட் லைசன்ஸ் வச்சிருக்கிற ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் ஆப்ரேட்டரால தான் அந்த மருந்தோட பயன்பாடு என்னங்கிறது அவங்களுக்கு விளங்கும். ஸோ அப்படி விளங்கி அது கரெக்டாக பண்ணும்போது தான் உங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி தொந்தரவுகள் எதுவுமே இல்லாமல், அந்த அந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் அவங்களால கட்டுப்பாடு பண்ண முடியும். ஸோ இதை மக்களாக்கி நீங்கள் தான் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ என்றைக்கும் எடுத்த உடனேயும் கூகுள் சர்ச் அடித்து 4 பேர் நம்பர் கொடுக்குறாங்கன்னா ரேட் கம்மியாக இருக்குன்னு சொல்லி போகாதீங்க. என்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ண போகிறீங்க, மருந்தே இல்லாமல் இந்த மாதிரி பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பல விதமான டெக்னிக்ஸ் வந்து இன்னைக்கு லெவலில் இருக்குது. ஸோ அதெல்லாம் எங்களை மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னல் பெஸ்ட் கண்ட்ரோல் பர்சன்ஸ் கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சு பயன்படுத்திக்கோங்க. அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில காசு, அதாவது காசை மிச்சம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அநியாயமாக உங்களோட குழந்தைகளையோ உங்களோட உயிர்களையோ இழக்க முயற்சி எடுக்காதீங்க.